ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கெட்ட வார்த்தை. வாங்கள், இப்பொழுது தேவனுடைய வார்த்தை முழுமையாக பொறுமையாக விசுவாசத்துடன் கேட்போம், பார்ப்போம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். எபேசியர் 4:29. இன்றைய தேவனுடைய வார்த்தையின்படி கெட்ட வார்த்தை நம் வாயிலிருந்து எக்காரணம் கொண்டும் வராதபடி நாம் தேவனோடு இருப்போம். தேவன் நம்மோடு இருப்பார். நல்ல வார்த்தைகளை பேசுவோம், பிரயோஜனம் உண்டாகும். அதனால் கெட்ட வார்த்தை நம் வாயில வர வேண்டாம். எக்காரணம் கொண்டும் எவ்வளோ சூழ்நிலைகள் எவ்வளோ போராட்டங்கள் வந்தாலும் நம் வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வர வேண்டாம். நல்ல வார்த்தைகள் நம் வாயிலே உண்டாகட்டும். அப்பொழுது அதை கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். இன்றைய தேவனுடைய வார்த்தையை முழுமையாக பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you, thank you. God bless you.